என்னுடைய சொந்த நாடு இது அல்ல, இங்க நான் பரதேசியா தங்கிட்டு இருக்கிறேன். பரதேசியானா கூடாரம் போடுவேன், தூக்குற நேரத்தில் தூக்கி போயிட்டே இருப்பேன். அதனால எனக்கு இங்க பெர்மனண்டா நான் எதையும் தேடலை. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் ஊழியத்துக்கு வரும்போதே இந்த ஸ்தாபனத்துல போனா படிப்புக்கு இவ்வளவு கொடுப்பாங்க, மருத்துவத்துக்கு இவ்வளவு கொடுப்பாங்க, அதுக்கு இவ்வளவு கொடுப்பாங்க. அப்ப எதுக்கு நீ ஊழியத்துக்கு வர? உலக வேலைக்கே போயிடுப்பா, என்ன கிடைக்கும்? பேதுரு கேட்கிறான், எல்லாவற்றையும் விட்டு விட்டு உமக்கு பின்னாடி நாங்க வந்தோமே, எங்களுக்கு என்ன? ஆண்டவர் என்ன சொன்னாரு? பிச்சை எடுப்பீங்க என்ன சொன்னாரு? என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்து நிமித்தமாகவும் ஒருவன் எவைகளையெல்லாம் இழந்தால் இந்த பூமியில நூறத்தனையாய் பெற்றுக்கொள்வான், மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான். உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி துணிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். அசுத்தம் களைவோம், அன்பை ஆவியில் அனலும் கொள்வோம். அவர் படை ஜெயிக்க நம்மிடை கருத்து வேற்றுமையின்றி வாழ்வோம். கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் தரித்திரரானதில்லை. ராஜ்ய மேன்மைக்காய் கஷ்டமடைந்தோர் நஷ்டப்பட்டதில்லை.
இந்த பக்தி பாடல்லாம் இன்னைக்கு திருச்சபைகளை செத்து போச்சு. அப்படியே தாலாட்டு பாடுற மாதிரி அப்படின்னா பாடுறீங்க. எங்க போச்சு இவங்க பக்தி எல்லாம்? எங்க போச்சு இன்னைக்கு? கிறிஸ்துவுக்காய் இழந்த எவரும் என்ன ஆனதில்லை, ஆனதில்லை. ராஜ்யத்தின் மேன்மைக்காக கஷ்டப்படுகிறவங்க என்ன அடைய போறதில்லை, நஷ்டம் அடைய போவது இல்லை. ஜெபம் மாத்திரம் பண்றோம், அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று. இது உண்மை அப்படின்னா அன்றன்றுள்ள அப்பத்தோட திருப்தி அடை. 10 வருஷத்துக்கு சேர்த்து வைக்கணும்னு கவலைப்படாத. ஆடம்பர வாழ்க்கை வாழ விரும்புகிறவங்களால அர்ப்பணிப்புக்குள்ள என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அப்ப ஜனங்களை ஆதாயம் செய்தா பத்தாது, வளர்த்தா பத்தாது, அவங்களை எங்களை போலவே நான் செய்த வேலையை அவங்க செய்யும்படி அவங்களை நான் என்ன செய்யணும், ஊக்கப்படுத்தணும். அறுவடை பணியாளர்களை என்ன செய்யணும், மாற்றணும். இங்கெல்லாம் நிறைய பேர் மைக்கு பிடிச்சி செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஒரு வீடு சந்திக்க போறியா, ரெடி இல்லை. ஒரு ஏரியா உனக்கு பொறுப்பு தர போறியா, ரெடி இல்லை. கொயர்ல வரியா, ரெடி இல்லை. அதுக்கு போறியா, ஹாஸ்பிட்டல்ல போய் பாக்குறியா, வியாதி, அதெல்லாம் ரெடி இல்லை. ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது மைக்கு கொடுத்தா ஏதாவது செய்யறதுக்கு ரெடி. சாரிங்க, அகாப்பே சர்ச்சில் மைக் வேலை இல்லை, காலி இல்லை. இருக்கிறவங்களுக்கே வேலை கொடுக்க முடியல எங்களால. இன்னைக்கு நிறைய பேர் ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? இந்த சர்ச்சில் எல்லாம் போனா முன்னால நிக்கிறதுக்கு நமக்கு என்ன இல்லை,
சான்ஸ் இல்லை. நிறைய சபையில போங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் பணக்காரங்களா இருந்தா, படிச்சவங்களா இருந்தா, கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா அவங்கள தூக்கி எப்பவும் என்னத்துல விடுறது. இங்க பாருங்க, ஐயோ நான் வந்து நீ வந்து ஆண்டவருக்காக பணி செய்யணும் உன்னை முன்னால தள்ளுறதுக்கு தான் என்னை ஆண்டவர் ஊழியக்காரனா வச்சிருக்கிறார். உன்னை தொட்டில் வச்சு ஆட்டுறதுக்கு இல்லை. இங்க நானே பெரிய ஆள் கிடையாது, நானே பிரபலத்தை தேடுவது கிடையாது, என்னை எல்லாரும் கவனிக்கணும் நானே விரும்பாத போது நான் போய் உன்னை போய் தூக்கி பிடிச்சி இருக்கிறதுக்கு எனக்கு என்ன தலைவிதியா? கர்த்தருக்காக ஊழியம் செய்றியா, பிதா உன்னை கனம் பண்ணுவார். அறுவடை பணி 3 முக்கியமான நோக்கங்கள். திரும்ப சொல்லுங்க. நம்பர் 1, ஜனங்களை கிறிஸ்துவுக்காக ஆதாயம் செய்ய வேண்டும். 2, அப்படி ஆதாயம் செய்யப்பட்டவர்களை கிறிஸ்துவுக்குள் உபதேசம் பண்ணி வளர்க்க வேண்டும். வளர்த்த பின்பு அவர்கள் தேவனுடைய அறுவடை பணியின் பணியாளர்களாக என்ன செய்ய வேண்டும்? மாற்றப்பட வேண்டும். இதுதான் இன்றைக்கு திருச்சபைக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான 3 பணிகள். எழுப்புதல் கூட்டம் நடத்துவதோ, ஆராதனை வீரர்கள் வீராங்கனைகள்னு கும்மாளம் கூத்து அடிக்கிறதோ தேவன் எதிர்பார்க்கிற ஊழியம் அல்ல. இந்த 3 தாங்க பைபிளுடைய மிக முக்கியமான சத்தியங்கள் 3. நீ இயேசுவை அறிந்து கொண்டுட்டியா? Very good. அதை போய் இன்னொருத்தனுக்கு அறிவித்து அவனும் அறிந்து கொள்ளும்படி செய். நீ கிறிஸ்துவுக்குள்ள எப்படியோ 4 பேர் மூலம் எப்படி நீ வளர்ந்தையோ அதை மாதிரி இப்போ நீ 4 பேர் என்ன செய்ய, வளரவை. இப்போ அவங்களுக்குள்ள ஆத்ம பாரத்தை உருவாக்கி நீ அவனை போய் ஆதாயம் செய்த மாதிரி அவன் போய் இன்னொருத்தர் ஆதாயம் செய்ய அவனுக்கு என்ன செய்ய கற்றுக்கொடு. இதை விட உன்னதமான ஊழியம் சபையில வேற எதுவுமே இல்லை. அப்ப நான் மியூசிக்லாம் அடிக்க முடியாதா? கொயர்லாம் நிக்க முடியாதா? பிரசங்கெல்லாம் பண்ண, பிரசங்கம் அங்க போய் பண்ணு. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாஸ்டருக்கு சோம் இல்லைன்னா நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா நம்ம தூள் கிளப்பலாம். என்ன தவறு? நான் தான் சொல்றேனே, செத்தா கூட பேசிக்கிட்டே சாவேன்னு நிக்கிறேன்னு. இவங்களுக்கு ஆசைலாம் என்ன? பாஸ்டருக்கு தான் இன்னைக்கு கோல்ட் ஆச்சு, ஜுரம் ஆச்சு, அவர் பாட்டு படுத்துட்டு நம்ம கையில கொடுத்தா என்ன நமக்கு பண்ணுப்பா, உனக்கு கொடுத்துருக்கிற இடத்துல போய் நீ பண்ணு. நிறைய பேருக்கு வந்து பாஸ்டர் நிக்கிற இடத்துல நிக்கணும். இந்த இச்சையினால இழுப்புண்டுதாங்க சபைக்கு சபை அநேகர் தாவுறது காரணம். நீ நல்லா தெரியுங்க, சபைகளை விட்டுட்டு அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? அவனுக்கு அவங்க போனி ஆகாம உட்கார்ந்துருக்கிறான். போனி ஆக்குறதுன்னா தெரியுமா? வியாபாரம். அங்க ஆள் இல்ல, நீ வா பிரதர் ஒர்ஷிப் பண்ண நடத்து பிரதர். அப்போ அவர் இஷ்டப்படிதான் அவர் நடத்துவாரு. ஒர்ஷிப்னால முதல்ல என்னன்னு அவனுக்கு மண்டையில ஏதாவது சரக்கு இருக்கணும் இல்ல. அவன் காட்டு கத்தல் கத்திக்கிட்டு இருப்பான். இவன் எப்படிதான் இவர் ஆத்ம ஆதாயம் செய்யறாராம். எங்க ரோட்ல போற பிள்ளைங்களெல்லாம் புடிச்சிட்டு வந்து இது என் புள்ளைன்னு சொல்றது பாரு ஆத்ம ஆதாயம். அது நீ பெற்றோரா? நீ திருட்டு பெற்றோர். இப்ப சொல்லுங்க, திருச்சபைக்கு முன்னாடி தேவன் வைத்திருக்கிற 3 சவாலான ஊழியங்கள் என்ன?
ஆத்தும ஆதாயம் செய்தல். 2, இளம் விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் வளர்க்குதல். அப்படி வளர்ந்தவர்களை ஊழியம் செய்கிறவர்களாய் என்ன செய்தல்? மாற்றுதல். இந்த ஊழியம் அப்படின்னு ஒரு நல்லா கவனிங்க. எங்களை மாதிரி எல்லாத்தையுமே விட்டுட்டு பாஸ்டர்னு ஒரு பட்டம் போட்டுக்கிட்டு அப்படியே அப்படித்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அது சிலரை தேவன் அப்படி அழைக்கிறார். அப்படி ஆண்டவர் அழைத்தா நீ வந்து செய், அப்படி இல்லைனாலும் நீ இந்த ஊழியத்தை செய்யணும். உன் ஆத்துமாவையும் காத்துக்கொள்ளணும், அழிய போகிற ஆத்துமாவையும் நீ என்ன செய்யணும்? பத்திரமா மீட்டு கொண்டு வரணும். Praise the Lord. இதுதாங்க மீட்பின் திட்டம். போ, நாலு வீடு தேடி போ, நாலு ஆத்மாக்களை தேடி போ, சுவிசேஷத்தை சொல்லு, சத்தியத்தை சொல்லு. அவங்களுக்கு செய்ய தெரியலன்னு சொல்றாங்க, வாப்பா நான் 2 வாரம் உன்னை கூட கூட்டிட்டு போறேன், நீ எப்படி போய் இதை நடத்தணும் உனக்கு நான் கற்றுத்தர்றேன். சுவிசேஷ ஊழியம் செய்யறதுக்கு சிலருக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க, கூட கூட்டிட்டு போங்க. அவங்கள யாராய் மாற்றுங்க, உங்களை போல மாற்றுங்க. ஆண்டவரை பார்த்துக்க, உம்மை போல நானும் மாறணுமே ஏசையான்ற மாதிரி ஏசையா சொல்றார், உன்னை போல மற்றவர்களையும் மாற்று. அல்லேலூயா. பைபிளினுடைய சுருக்கம் என்னன்னு புரிஞ்சிச்சாங்க. இதைத்தான் பைபிள் போதிக்குதுங்க. இதை விட்டுவிட்டு சியோன்கிறான், புதிய எருசலேம்ங்கிறான், மணவாட்டிங்கிறான், ஸ்திரீகளால் கரைப்படாதவன்றான், என்னென்னவோ சொல்றான், புதிய உடன்படிக்கைன்றான், அது இது ஆனப்போன்னு 62. இப்போ செய்ய வேண்டிய முதல் வேலையை செய் சார், அதுக்கப்புறம் அது தன் வேலையை தானே செய்யும். நீங்க சோம்பேறி கிறிஸ்தவர்களாய் வாழ முடியாது, ஆண்டவர் வாழ விட மாட்டார். நீங்கள் செயல்படுகிற கிறிஸ்தவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக அவருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதி ஜனங்களுக்கும் பிரசங்கிக்கப்படணும்ன்றது தேவ சித்தம். அதை செய்ய நீ விரும்பல அப்படின்னா உன்னுடைய ராஜ்யம் வருவதாக ஜெபிக்க உனக்கு என்ன இல்ல? உரிமை இல்ல. ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோம்னா எப்படி கல்லும் முள்ளும் சகதியுமான ரோட்ல அவரை கூட்டிட்டு வருவியா? அரசியல்வாதி வர்றானாலே ரெட் கார்பெட் போடுறான்ல. அப்ப இயேசு ராஜாவின் வருகைக்காக இப்ப பாதை ஆயத்தம் பண்ணுங்க. யோவான் ஸ்நானகன் மேசியாவுடைய வருகைக்காக ஆயத்தம் பண்ணானா, அதே மாதிரி இன்னைக்கு நம்ம அந்த அவன் முதல் வருகைக்கு ஆயத்தம் பண்ணனா, இன்னைக்கு ரெண்டாம் வருகைக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற யோவான் ஸ்நானகர்களாக உங்களை என்னை ஆண்டவர் அழைக்கிறார். ரெடியா? யோவான் ஸ்நானகனாய் நான் மாற விரும்புகிறேன், கர்த்தருக்காக வழியை ஆயத்தம் பண்ண விரும்புகிறேன். ராஜா வரும்பொழுது அது ராஜ பாதையா இருக்கணும். கல்லு முள்ளு அழுக்குகள் எல்லாம் அங்கிருந்து அகற்றப்படணும்னா சுவிசேஷத்தினால மக்களை கழுவணும், சத்தியத்தினால மக்களை கழுவணும். இந்த தரிசனம் உங்களுக்குள்ள வரணும்.